சுஜித் இயக்கத்தில் ஆந்திர மாநில துணை முதல்வர் பவன் கல்யாண் ஹீரோவாக நடித்திருக்கும் ஓஜி படம் வரும் இருபத்தைந்தாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. அந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார் பிரியங்கா மோகன். இந்நிலையில் படக்குழுவினர் ஹைதராபாத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்கள். அப்பொழுது ட்ரோல்ஸ் குறித்து பேசியிருக்கிறார் பிரியங்கா. பிரியங்கா மோகனுக்கு அழகு இல்லை, நடிப்பு வரவில்லை, டான்ஸ் ஆட சுத்தமாக தெரியவில்லை என்றும் சமூக வலைதளங்களில் மீம்ஸ் போட்டு கலாய்க்கிறார்கள். நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தில் வந்த கோல்டன் ஸ்பாரோ பாடலுக்கு டான்ஸ் ஆடிய பிரியங்கா மோகனை பயங்கரமாக கிண்டல் செய்தார்கள். இந்நிலையில் உங்களை பற்றி ஏகப்பட்ட மீம்ஸ் வருவது உங்களுக்கு தெரியுமா பிரியங்கா என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். மீம்ஸ் பற்றி பிரியங்கா மோகன் கூறியதாவது: காசு கொடுத்து என்னை கலாய்க்க சொல்கிறார்கள். என்னை பிடிக்காதவர்கள் தான் ட்ரோல் செய்பவர்களுக்கு காசு கொடுத்து என்னை டார்கெட் செய்ய சொல்கிறார்கள். அது யார் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் பணம் வாங்குபவருக்கு தெரியும். மீம்ஸ் பற்றியெல்லாம் நான் கவலைப்படுவதே இல்லை என்றார். என்னை பற்றி வரும் மீம்ஸ்கள் பார்த்து நான் உடைந்து போவது இல்லை, மாறாக வலுவானவளாக ஆகிக் கொண்டிருக்கிறேன். யார் மீம்ஸ் போட்டால் எனக்கென்ன என்று கூலாக தெரிவித்துள்ளார் பிரியங்கா மோகன். பிரியங்காவை பற்றி மீம்ஸ் போட காசு கொடுக்கும் அந்த நபர் யாராக இருக்கும் என்று சினிமா ரசிகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இட்லி கடை இசை வெளியீட்டு விழாவில் தனுஷ் பேசிய விஷயமே இன்னும் அடங்காத நிலையில் பிரியங்கா மோகன் புது மேட்டர் சொல்லியிருக்கிறார். ஒரு குரூப் முப்பது பேரை வைத்துக் கொண்டு முன்னூறு ஐடியை உருவாக்கி அதன் மூலம் பரப்புவதை ஹேட் என்று தனுஷ் சொன்னார். அந்த குரூப் யாராக இருக்கும் என்று ரசிகர்கள் தேடிக்கொண்டிருக்கும் போதும் தற்போது பிரியங்காவை குறிவைக்கும் நபரையும் சேர்த்து தேட வேண்டுமா என்கிறார்கள். இதற்கிடையே துரோகம் செய்த அந்த நான்கு பேர் பட்டியலில் நான் சேர மாட்டேன் என்று ஜி வி பிரகாஷ் சொன்ன விஷயமும் சூடு பிடித்திருக்கிறது. தனுஷுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் வெறுப்பை பரப்புவது யார்? பிரியங்காவை மீம்ஸ் போட்டு சீண்டுவது யார்? அந்த கோஷ்டியை தனுஷுக்கும் பிரியங்காவுக்கும் தெரியுமா? தெரிந்தால் எக்ஸ்போஸ் செய்யவும், அப்பொழுதுதான் அவர்கள் அடங்குவார்கள் என்று சினிமா ரசிகர்கள் ஐடியா கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையே பிரியங்கா ஹீரோயினாக நடித்து கடைசியாக வெளியான தமிழ் படம் ரவி மோகனின் பிரதர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது கவின்கு ஜோடியாக ஒரு படத்தில் நடித்து வருகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.